சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக திருவைகுண்டு தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இளம் தேதி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ருசியன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாளாக ஏதல் உண்டியலூர் சிவகுண்டம் கோட்டைக்காடு கீழமங்கலக்குறிச்சி மற்றும் சிறுதண்டநல்லூர் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் அன்னை வி ஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய குருமா குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது